இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள் தியானிப்பதற்காக தேவன் கொடுத்த வார்த்தை ஏசாயா எழுதின புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்றேன்: ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். தேவன் எப்பொழுதும் தம்முடைய ஜனத்தை ஆற்றி தேற்றுவதில் கரிசனையுடையவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கும் தேவன் விரும்புகிறது அவருடைய ஜனங்கள் ஆற்றப்பட வேண்டும், தேற்றப்பட வேண்டும். இன்றைக்கும் உங்கள் மனதில் உள்ள காயங்கள் ஆற்றப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் தேற்றப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த நாள்ல தேவன் சொல்றார், என் ஜனங்களோடு பட்சமாய் பேசுங்கள், அவர்கள் ஆற்றப்படும்படி தே பேசுங்கள், தேற்றப்படும்படி பேசுங்கள். தேவன் நம்மை ஆற்றுவதில் தேற்றுவதில் அவ்வளவு கவனமுடையவராயிருக்கிறார். அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல தளர்ந்த கைகள் திடப்படும்படியான வார்த்தைகள் உங்களுடைய வாய்கள்ல உண்டாகுவதாக. வீடுகள்ல முடங்கி இருக்கிற, நமக்குள்ள உண்டாகி இருக்கிற ஒரு சில காரியங்கள் தளர்ந்து போனவர்களுடைய கைகளை திடப்படுத்த முடியாததாய், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்த முடியாததாய், இன்னும் தள்ளாட பண்ண வைக்குமாயிருந்தால் தேவன் அதன் மேல பிரியமாயில்லை. தேவன் விரும்புகிறார் தள்ளாடுகிற முழங்கால்கள் இந்த காலை பொழுதுல பலப்படும்படியான வார்த்தைகளை பேசுகிற மனிதர்களை தேவன் தேடுகிறார். வீடுகளில் இருக்கும் பொழுது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனும், தாய்க்கு பிள்ளையும், பிள்ளைக்கு தாயும், தகப்பனுக்கு பிள்ளையும், பிள்ளைக்கு தகப்பனும், சகோதரருக்கு சகோதரும் திடப்படும்படியான வார்த்தைகளை இன்றைக்கு நீங்கள் பேசுவீர்களாக இருந்தா, இன்றைக்கு தியானிப்பீர்களாக இருந்தா, நான் சொல்லுகிறேன், தேவன் அதுல பிரியமாயிருக்கிறார். அன்பானவர்களே, அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், ஜனங்களை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், அவர்களுக்கு சொல்லும் பட்சமாய் போய் அவருடைய போர் முடிந்ததென்று சொல்லுங்க. இன்றைக்கு நடக்கிற இந்த யுத்தத்தில நீங்களும் நானும் ஜெயம் கொள்ள வேண்டுமாயிருந்தால் நம்மை ஆற்றத்தக்க தேற்றத்தக்க வார்த்தைகள் இந்த நாட்கள்ல நமக்கு வேண்டும். அன்பானவர்களே, சோர்ந்து போகிற வார்த்தைகள் அல்ல, மனம் உடைந்து போகிற வார்த்தைகள் அல்ல, பயமுறுத்துகிற வார்த்தைகள் அல்ல, தேவனை விட்டு பின்வாங்க பண்ணுகிற வார்த்தைகள் அல்ல. என் தேவன் என்னை தேற்றுகிறவர் என்கிற வார்த்தையை இந்த நாள்ல உங்கள் செவிகள் கேட்கட்டும், உங்களுடைய இருதயங்கள் ஆராயட்டும். வேதத்தை எடுத்து வாசித்து தேவ ஆறுதலை பெற்றுக் கொள்ளுங்கள், தேவனுடைய தேறுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆண்டவரே, இன்றைக்கு வீடுகளில் முடங்கி இருப்பதனால ஆண்டவரே மனதில் உண்டாகி இருக்கிற வேதனைகள், கவலைகள், ஆண்டவரே ஆறுதலற்ற தேறுதலற்ற வார்த்தைகளுக்கு ஏதுவாய் மாறிவிடாத வண்ணம் நல்ல ஆறுதலான வார்த்தைகளை பேசட்டும், தேறுதலான வார்த்தைகளை பேசட்டும். தளர்ந்த கைகளை ஆண்டவரே பலப்படுத்துகிற வார்த்தைகள், தள்ளாடுகிற முழங்கால்களை திடப்படுத்துகிற வார்த்தைகள் ஒவ்வொருடைய வாயிலிருந்து உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.